Hi friends, welcome to Shalu's Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மஸ்கெட்க்கு தான். காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அப்படி போல் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பாருங்கள், இப்போயே எவ்வளோ வெயில் வந்திருக்குன்னு. ஆக்சுவலாக இங்கே வந்து five five thirty five forty ஃபைவ்க்கெலாம் வெயில் வந்துடும். அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்கும். நாங்களும் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டோடய ஃபேமிலியும் தான் கிளம்பி போனோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலும் கிருஷ்ணர் கோயிலும் இருக்குது, மஸ்கெட்டில் தான் இருக்குது. ஸோ அதனால் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. காலையில் யாருமே டிஃபனோ எதுவுமே காஃபி டீ கூட குடிக்கல. அப்படியே நாங்கள் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா காலையில் பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் டென் டு டுவெல் வரைக்கும் தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் கோயில்லையும் காலையில் தர்ஷன் இருக்கும் சிக்ஸ் டு டென் வரைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் லெவன் டு லெவன் தேர்ட்டி தான். ஸோ அதனால் இதை முடிச்சுட்டு அங்கே போகிறதுக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் சீக்கிரமாக போகலான்ட்டு கிளம்பியாச்சு. பக்கத்தில் இது வந்து நம்ம சொஹாரில் இருக்கிற ஒரு மஸ்ஜித் தான். இது ரொம்ப அழகாக இருக்கும் நைட் டைமில் பார்க்கும்போது. சாரி, நான் ஃப்ளாஷ் லைட் வந்து ஆன் பண்ணிட்டேன் போல இருக்கேன், எனக்கு தெரியல. என்னோடய பையன் சொன்னான் அம்மா ஆன் பண்ணாதுன்னு. அதுக்கப்புறம் ஒரு காஃபி ஷாப்பில் வந்து நிறுத்தி எல்லோரும் காஃபி கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு போகலாம். ஏன்னா மார்னிங் வந்து எந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணலைன்றதால. அங்கே சமோசா தான் வாங்கியிருந்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கூடவே கடாக் சாயும் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒமானில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த சமோசா வந்து சீசி சமோசா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ட்ராவலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நிறைய டெக்கரேட்டிவ் திங்ஸ் தான் பண்ணியிருப்பாங்க. இதில் உண்டானா போட்டு அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த பாம் ட்ரீ தான் இருக்கும், டேட்ஸ் ட்ரீ. எந்த சைடு பார்த்தாலுமே அதுதான் இருக்கும். ஃபுல் சன்லைட்டில் ரொம்பவே நல்ல டேட்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். அதனால் ரெண்டு வியூவுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு வந்தேன். இப்போ நம்ம மஸ்கெட் ரீச் ஆகிட்டோம். இது ஐக்கியா தான், ரொம்பவே பெரிய மால் இது. உள்ளே எல்லா பிராண்டட் திங்ஸும் இருக்கும். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான மலைகள்லாம் எனக்கு தெரிஞ்சுது. சரி, அதான் வீடியோ ஷூட் பண்ண ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது மஸ்கெட் போகிற வழி ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீஷோர் தான் போகிற வழியில் இருக்கும். இதுதான் நம்ம ராஜாவுடைய கப்பல். இது இது உள்ளே பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர்லாம் இருக்குன்னு என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க. சேஃப்டி மெஷர்ஸ்க்கான ஒரு எப்பயுமே ப்ரொடெக்டிவாக கொண்டு போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் இது உள்ளே இருக்காம். நான் அப்போ மேரேஜ் ஆன புதுசில் இங்கே வந்தப்போ இந்த கப்பலை பற்றி எனக்கு வந்து நிறைய டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதோட நம்ம சிவன் கோயில் கிட்ட நம்ம வந்துட்டோம். அது பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தெருக்குள்ளே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ ஒரு மந்திர் மாதிரி இருக்க நார்த் இண்டியன் ஸ்டைலில் நம்ம ஊர் மாதிரி கோபுரம்லாம் இருக்காது. நம்ம அதோடைய பேக் சைட்லேருந்து இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்ருக்கோம். இப்படி தான் இருக்கும். நிறைய வீடுங்கள் இருக்கும். அதுக்கோட சென்டரில் தான் வந்து நம்ம சிவன் டெம்பிள் இருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், கீரை எல்லாமே வச்சுருப்பாங்க. யாராவது கோயில் முடிச்சுட்டு போகிறவங்க வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சின்ன சின்ன பாட்டில்ஸில் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது மில்க்கு, அப்புறம் இன்னொன்று வந்து ஆயில் வச்சுருக்காங்க. ஒரு பாட்டில் வந்து தண்ணி பாட்டில் வச்சுருப்பாங்க. கோயிலுக்குள்ளே போகும்போது நம்ம வந்து ஒரு பாட்டில் மில்க்கு ப்ளஸ் ஆயிலு, அப்புறம் வந்து தண்ணி ஒரு பாட்டில், அப்புறம் ஒரு கோக்னட், இதுதான் கொடுப்பாங்க. அப்புறம் பத்தி கொடுப்பாங்க. இதெல்லாமே எடுத்துகிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். இந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா செப்பல் விடுறதுக்கான ஏரியா தான். இதுதான் ஃப்ரண்ட் வியூ, அது கோயிலோட இது. என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டும் வந்து எல்லா திங்ஸும் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் வந்துட்டு நம்ம டேரெக்டாக எல்லாமே கொண்டு போய் பண்ண முடியாது. இங்கே வந்து குருக்கள் இருப்பாங்க, அவங்க தான் நமக்கு பண்ணுவாங்க. இதோட லெஃப்ட்டு சைடில் தான் நம்ம க ஹேண்ட்லாம் ஹேண்டு அப்புறம் வந்து லெக்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகணும். ஆக்சுவலாக உள்ளே வந்து கேமரா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால ஜஸ்ட்டு நான் வந்து உள்ளே ஒரு சின்ன வியூ கொடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் கோயில். நாங்கள் உடனேவே கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்துட்டோம். கிருஷ்ணர் கோயிலுடைய ஃப்ரண்ட் வியூ இப்படி தான் இருக்கும். கார் பார்க்கிங் வந்து நம்மளோட லெஃப்ட் சைடில், அதாவது ஃப்ரண்ட்டில் விட்டுட்டு நம்ம உள்ளே போகணும். அந்த ஆர்ச் இது உள்ளே வந்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளோட ரைட் சைடில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கை கால்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதோட பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன கடை இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து தேங்காய், பத்தி, அப்புறம் சின்ன சின்ன விளக்குலாம் வந்து விற்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம உள்ளே போகணும். அந்த ட்ரீ கிட்ட புத்தா தான் இருக்காங்க. அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு நேராக உள்ளே போக வேண்டியதுதான். இதுதான் கோயிலுடைய ஃப்ரண்ட் வியூ. நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போது வந்து நேராக நாம் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போயிட்டோம். பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டி தான் ஆச்சு. இந்த டைம்க்கெலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லா ஷாப்ஸுமே. ஏதோ புது ரூல்ஸுன்றதால ஒன் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் கார்லேயே நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரவணபவன் ஹோட்டலுக்கு போயிட்டோம். எப்போ மஸ்கெட் வந்தாலும் எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு சரவணபவன் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம். அதே மாதிரி வந்தோம், எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பார்க்குக்கெலாம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். போயிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். நாங்கள் அரௌண்டு ஒரு எயிட் நைன் ஓ கிளாக்லாம் வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாள் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.